Hi friends, வணக்கம் and welcome to Chettiar kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கல்யாண வீட்டில் வைக்கக்கூடிய உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா பருப்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தோடையுமே நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பருப்பு சாதம் தான் செஞ்சுருக்கேன். பருப்பு சாதத்தோட நெய் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஹாஃப் டீஸ்பூன் போல் சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் மசாலாவுக்கு தேவையான வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோன்னா வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடும். அதுக்காக கால் டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்க்கணுன்னா வெங்காயமும் கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாங்க. நான் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி நல்லா வெந்தால் தான் மசாலா நல்லா டேஸ்ட்டாக வரும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ மசாலாவுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துடலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி தாங்க சேர்த்துருக்கேன். அதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க, இல்லாட்டி மசாலா கருகி போயிடும். இதோட கால் கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஹாஃப் டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மூணு எடுத்து வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இப்போ மசாலாவில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாங்க. உப்பு கரெக்டாக தான் இருக்குங்க. காரம் தான் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இடையில இடையில உருளைக்கிழங்கு நல்லா அப்படியே பிரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யும்போது உருளைக்கிழங்கு எல்லா பக்கமுமே நல்லா வெந்து வரும். மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கிடலாம். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா வாசமும் வருதுங்க. இப்போ இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு மசாலா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.